அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரூப்ரிக்கில் முதல் ரூப்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா DOUBTFUL. அது என்ன DOUBTFUL அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதை பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், ஒரு விதமான ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்க. இதனுடைய கிராஸ் ரூப்ரிக்குன்னு பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ஸ், வாண்ட் ஆஃப் செல்ஃப், அப்புறம் சஸ்பீசியஸ். இதில் நிறைய மருந்துகள் இருந்தாலும் Carbo veg, Chelidonium, Graphites, Lachesis, petroleum, phosphoric acid, phosphorus, Psorinum, Pulsatilla போன்றவை, சிஃபிலினம், தூஜா, வெரேட்ரம் போன்றவை, சல்ஃபர் போன்றவை மிக முக்கியமான மருந்துகள். இது எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஏற்கனவே அது மேலே ஏற்பட்ட அனுபவமாக இருக்கலாம், அல்லது அவங்களுக்கு இந்த பர்டிகுலர் மருத்துவத்தின் மீதான ஒரு நம்பிக்கையின்மையாக இருக்கலாம். அதனால அவங்களுக்கு அந்த இது வரும். இதில் ஒரு சப்ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா DOUBTFUL ஆஃப் ரெக்கவரி. அதுக்கு என்ன டிக்ஷனரி மீனிங் பார்த்தீங்கன்னா, it is the feeling of being uncertain about a return to a normal state of health, mind or strength. அதாவது மீண்டும் தன்னுடைய பழைய ஆரோக்கிய நிலையவோ ஆரோக்கியமான மனதையோ அல்லது வலிமையோ பெற்றுவிட முடியுமா என்பதற்கான ஒரு சந்தேகம். இதற்கு மிக முக்கியமான மருந்துகள்னு பார்த்தீங்கன்னா Arsenicum album, Aurum metallicum, Bryonia, Calcarea carb, Ignatia, Kali carb, Kreosotum, Lycopodium, Mag carb, Merc sol, Natrum sulph, phosphoric acid, phosphorus, Psorinum, Pulsatilla, Sarsaparilla, Sepia, Stannum metallicum, sulphur மற்றும் சிபிலனம் போன்றவை. இதனுடைய கிராஸ் ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா ஆன்சைட்டி, ஹைப்போகான்ட்ரியாக்கல், delusion disease, despair recovery of. என்கிட்ட சமீபத்தில் வந்த ஒரு பேஷண்ட்டு 2-3 ஹோமியோபதி மருத்துவர்கிட்டையும் பார்த்துருக்காங்க, அப்புறம் அலோபதி டாக்டர்ஸ், ஆயுர்வேதிக் எல்லாத்துலேயுமே பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவியரான ஒரு எக்ஸிமா, கிரானிக் எக்ஸிமா. அவங்களுக்கு இப்போ வரும்போது அவங்க இன்னொரு பேஷண்ட் ரெக்கவர் நம்மகிட்ட பார்த்து சரியான பேஷண்ட் அவங்கள கூட்டிகிட்டு வர்றாங்க. அவர் வந்தோடனையும் 2-3 வார்த்தை கேட்குறேன், ஒரு பொத்தாம்போது பதில் சொல்கிறாரு. சார் இதெல்லாம் மெடிசனில் சரி பண்ண முடியாது சார், நான் எல்லா இடத்துலையும் விசாரிச்சுட்டேன், மெடிசன் எடுக்கிறது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க எல்லாருமே, இவர் நான் நண்பர் தான் கட்டாயப்படுத்தி என்னை கூட்டிகிட்டு வந்தார் அப்படின்னார். நான் ரொம்ப அழகாக அந்த ஒரே ஒரு விஷயந்தான், doubtful of recovery, medicine is useless. இதுக்கு ரெண்டே ரெண்டு மருந்துகள் தான், அதாவது அலுமின் அப்புறம் ஆர்சனிக்கம் ஆல்பம்.
தன்னுடைய நோய் தீராது என்றும் மருந்து எடுப்பது எந்த விதத்திலும் உபயோகம் இல்லை என்றும் நினைப்பு. இதுக்கு ரெண்டே ரெண்டு மருந்துகள், அலுமன் மற்றும் ஆர்சனிக் ஆல்பம். நான் அந்த பேஷண்ட்டுக்கு ஆர்சனிக்கம் ஆல்பம் கொடுத்தேன். ஏன்னா இந்த பிளாக் டிஸ்கலரேஷன் ஒரு டெஸ்பயர் ஸ்டேஜில் இருக்கிறது எல்லாமே அழகாக சரியாச்சு. அந்த பேஷண்ட்டுக்கு அப்படியே அந்த எக்ஸிமா வந்து அப்படியே படிப்படியாக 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 அழகாக 30ல் கொடுத்துருந்தேன். அப்புறம் 0/3 கன்வெர்ட் பண்ணேன். Excellent result. So இந்த மாதிரி DOUBTFUL ஆஃப் ரெக்கவரியை வந்து நீங்கள் ஒரு நம்ம மருத்துவத்தின் மீதோ அல்லது உங்களின் மீதோ அல்லது 2 நாட்கள் வைத்தியம் பார்த்து அந்த ஒரு தீராத அவநம்பிக்கையின் போதோ இந்த ரூப்ரிக் நீங்கள் பயன்படுத்தலாம். நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயே இன்னொரு சப் ரூப்ரிக் இருக்குது, DOUBTFUL ஆஃப் சோல்ஸ் வெல்ஃபேர். அப்படின்னா ஆத்மாவிற்கு ஒரு விமோச்சனம் கிடைக்குமா, ஆத்மாவுக்கு ஒரு நல்லது நடக்குமா, நம்ம சொர்க்கம் போயிடுவோமா அப்படின்ற மாதிரியான. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒரு ஒரு குற்ற உணர்வு, பாவ உணர்ச்சி இருந்துக்கிட்டு இருக்கும். அதனால் அந்த தன்மை ஏற்படும். இங்கே சோல்ஸ் வெல்ஃபேர்ன்றதை வந்து நம்ம வாழ்க்கையும் எடுத்துக்கலாம், அல்லது அவங்களுடைய அந்த அந்த ஆத்மாவை எடுத்துக்கலாம், அல்லது மனம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுக்கு நிறைய மருந்துகள், முக்கியமான மருந்துகள்னு பார்த்தீங்கன்னா ஆர்சனிக்கம் ஆல்பம், ஆரம் மெட்டாலிக்கம், லாக்கசிஸ், பல்சட்டில்லா போன்றவை. இதனுடைய கிராஸ் ரூப்ரிக்னு பார்த்தீங்கன்னா despair, salvation of religious, hopeless போன்றவை. இந்த மாதிரி DOUBTFUL வந்து நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு மனதளவில் எவ்வளோ தீவிரமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டோம் அப்படின்னா, இது நம்ம எதுவுமே கேள்வி கேட்க வேண்டாம், சும்மா அப்படியே பிளெயினாக இருந்தாலே போதும். அவங்களுடைய பார்வை, நடத்தை, செய்கை, அவங்களுடைய அந்த லாங்குவேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டவுட்ஃபுல்லாக நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துரும். நம்ம நினைக்கிறோம் பேஷண்ட்டை கேஸ் டேக்கிங் எடுத்து மருந்து தரோன்னு சொல்லிட்டு, ஆனால் இந்த மாதிரி டெஸ்பயர் ஸ்டேட்டில் நிறைய டாக்டர்கிட்ட போயிட்டு வந்த பேஷண்ட்டே ஒரு பாதி டாக்டராக இருப்பாங்க. அவங்க நம்மளை கிளியராக அனலைசிஸ் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ரைட். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ரூப்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரீம் ஆசிஃபின். அது என்ன ட்ரீம் ஆசிஃபின் கேட்டிங்கன்னா, it is a series of thoughts, images, sensations occurring in a person's mind during sleep. ஒரு மனிதன் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது அவனுடைய மனதில் நடக்கக்கூடிய ஒரு தொடர்ச்சியான எண்ணங்கள், தொடர்ச்சியான உணர்வுகள், தொடர்ச்சியான காட்சிகள், இதுதான் வந்து நம்ம ட்ரீம் அப்படின்னு சொல்கிறோம். கனவு அப்படின்றத ரொம்ப எளிமையாக இந்த மாதிரி விரிவாக சொல்கிறாங்க. ஒரு தூக்கத்தில் அவனுக்கு ஏற்படக்கூடிய எண்ணங்கள், நினைவுகள், காட்சிகள் எல்லாமே.
இப்போது ஒரு பேஷண்ட்டு வரும்போது எனக்கு ரொம்ப அழகான கனவாக வருது, dream as if in beautiful அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு அப்சிந்தினம் ஒற்றை மருந்து. Dream as if in about the future, தன்னுடைய எதிர்காலத்தை பற்றின ஒரு கனவு நிலையில் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஓலியாண்டரும் ஸ்டாபிசாக்ரியாவும் மருந்துகள். சில பேர் ரொம்ப அப்படியே ஒரு அந்த கனவுலேயே மிதப்பாங்க. அதே சமயத்தில் நம்ம என்ன கொஸ்டின் கேட்குறோமோ அதை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு தப்பாக சொல்லுவாங்க. அதுக்கு என்ன ரூப்ரிக்னு பார்த்தீங்கன்னா dream as if in misunderstand question. இதுக்கு சாமமிலா ஒற்றை மருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா dream as if in could not read, அப்படியே மிதப்பில் தூக்கத்திலேயே கனவுலேயே இருக்கிறதுனால அவங்களால ரீட் பண்ண முடியாது. இதுக்கு கேனபிஸ் இண்டிகா ஒற்றை மருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா dream as if in sleeping or awake cannot tell whether, நம்ம அவங்க கனவுலேயே மிதப்பிலே இருக்கிறதுனால அவங்க தூக்கத்தில் இருக்காங்களா முழிச்சிருக்காங்களான்ற எண்ணமே அவங்களால அனலிசிஸ் பண்ண முடியாது. Dream as if in cannot tell whether sleeping or awake. இதுக்கு என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா பைரோஜனம் ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா dream as if in with shivering and cold creeping sleepless night as after, ஒரு தூக்கமில்லாத இரவுக்கு பின்னாடி ஒரு நடுக்கத்தோடு ஒரு குளிர்ந்த வேர்வையோடு அப்படியே கனவில் இருப்பது போன்ற ஒரு பாதி மயக்க நிலை. இதுக்கு ஜிங்கம் மெட்டாலிக்கம் ஒற்றை மருந்து. இது நம்ம டீட்டெயிலாக கேஸ் எடுக்கும்போது தான் இந்த ட்ரீமை பற்றி நம்மளால் ஈஸியாக எடுக்க முடியும். சூப்பர்ஃபிஷியல் கொஸ்டினில் வந்து பேஷண்ட் சொல்கிறதுன்றது ரொம்ப ஒரு ரேரான விஷயம். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் DOUBTFUL பயன்படுத்தியோ அல்லது ட்ரீம் ஆசிஃபின் பயன்படுத்தியோ பேஷண்ட்ஸ் பார்த்துருந்தீங்க, எக்ஸ்பீரியன்சஸ் இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் உங்கள் மருத்துவர்.